Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்னோடய வெயிட் லாஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ அதான் இன்றைக்கி ஒரு நாள் வந்து என்னென்ன சாப்பிட்டோம், என்னென்ன ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறேன். 7 days வந்து ஒரு சேலஞ்ச் மாதிரி நான் எடுத்திருக்கேன். நான் முன்னாடி வந்து ஃபாலோ பண்ணி 8 kg loss பண்ணேன். அதுக்கப்புறம் கரெக்டாக தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் 3 இயர்ஸ் ஆகிடுச்சு. திருப்பி வந்து 7 kg வந்து வெயிட் கெயின் ஆகிடுச்சு. சரி, அதை குறைக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து ஃபாலோ பண்ண போகிறேன். என்னுடைய வெயிட் வந்து ஹைட் வந்து 159, என்னோடய வெயிட் வந்து 67 இருந்தது. பட் ஆனால் ஏற்கனவே நான் 1 வீக்காக நான் இது ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். 1.5 கிலோ கிட்ட குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் நான் இப்போ வந்து வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். அந்த போன வாரம் நான் பண்ணதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கலை. சரி, நான் இந்த வாரம் வந்து வீடியோ மாதிரி எடுத்து போடலாம், நம்மளுக்கும் எனக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், இதை பார்க்குறவங்களுக்கும் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து வீடியோ எடுத்து போடுறேன். காலையில் எந்திரிச்சோடனே வந்து எம்டி ஸ்டொமக்கில் வந்து டீக்கு பதிலாக வந்து இந்த மாதிரி வாட்டர் வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதாவது வந்து ஜீரக வாட்டர், சோம்பு வாட்டர், அதுக்கப்புறம் வெந்தயம், இந்த மாதிரி வாட்டர் வந்து எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் நட்ஸு வந்து கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்டாக வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து ஹெல்த் மிக்ஸு நான் வீட்டிலேயே ரெடி பண்ணுற ஹெல்த் மிக்ஸ் தான் வந்து நான் எடுத்திருக்கேன். சுகர் போடலை. தம்பிக்கு வந்து ரெடி பண்ணது, அவனுக்கு வந்து நாட்டு சர்க்கரை போட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். எனக்கு நாட்டு சர்க்கரை போடாமல் உப்பு மட்டும் போட்டு தான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வேணால் கேர்டு ஆட் பண்ணி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் அதை ஆனால் ஆட் பண்ணலை. ஸோ இந்த மாதிரி தான் வந்து எடுத்துக்க போகிறேன். மில்லட் வெரைட்டியாக தான் வந்து நான் மார்னிங் வந்து டிஃபன் மாதிரி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதில் வந்து டெய்லி வந்து ஒரு 2 ஃப்ரூட்ஸ் வந்து ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ காலையில் வந்து இந்த ஹெல்த் மிக்ஸ் கஞ்சியும் ஒரு ஃப்ரூட்ஸும் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கு டெய்லியுமே வந்து மார்னிங் சாப்பாடோட ஒரு ஃப்ரூட்ஸு, அதே மாதிரி மதியம் சாப்பிடும் போது வெள்ளரிக்காவோ இல்லை ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸோ எடுத்துக்கணும். அதே மாதிரி நைட்டு சாப்பிடும் போதும் ஒரு ஃப்ரூட்ஸ் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கேன். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து சம்மர் டைமு, ஸோ ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து அன்னாசி பழம் தான் நான் எடுத்துக்கிட்டேன். அன்னாசி பழம், வாட்டர் மெலன், பப்பாயா, அதுக்கப்புறம் வந்து கோவா, இது எல்லாத்துலேயுமே வந்து கலோரிஸ் வந்து ரொம்ப வந்து கம்மி. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நம்மளுக்கு வந்து வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும் இதெல்லாம் சாப்பிடும் போது. அதுவும் வாட்டர் மெலன், அன்னாசி பழம்லாம் டெய்லியுமே எடுத்துக்கும் போது வந்து வயிறு வந்து நல்லாவே ஃபில்லிங்காக இருக்கும் பப்பாயெல்லாம் எடுத்துக்கும் போது. ஸோ அதனால தான் அந்த மாதிரி பழம் எடுத்துக்கிறது நல்லது வெயிட் லாஸ் டைமில். இன்றைக்கி மதியம் வந்து மீன் குழம்பு வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து மீன் குழம்பு, அப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். இது வந்து வத்தல் வந்து வீட்டில் எல்லாேருக்கும் செஞ்சுருந்தேன். அப்புறம் ரைஸு.
அதுக்கப்புறம் ஒரு வெள்ளரிக்காய் வச்சுருக்கேன். இதில் வந்து என்னோடய பிளேட்டில் வந்து கொஞ்சம் ரைஸு, குழம்பு கொஞ்சம், ஃபிஷ்ஷு, அப்புறமேலு வந்து வெஜிடபிள்ஸ், அப்புறம் வெள்ளரிக்காய். இவ்வளோ தான். குட்டி பிளேட்டாக இருக்கும் போது நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக வைக்கும் போது வந்து தட்டு ஃபுல்லாக வச்சு சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி ஃபில்லிங்காகவும் இருக்கும் நல்லா இந்த மாதிரி சாப்பிடும் போது. இதில் ஃபிஷ் இல்லை அப்படின்னா இன்னொரு ஒரு வெஜிடபிள்ஸ் எடுத்துப்பேன் நான். இப்போ ஒரு நாளைக்கு 2 வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் 2 ஃப்ரூட்ஸ் வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் வந்து சாப்பிட போகிறேன். தனியாக நமக்குன்னு செஞ்சால் வந்து நமக்கு வந்து அது செய்கிறதுக்கே அலுப்புப்பட்டுக்கிட்டு நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம். வீட்டில் ரெடி பண்ணுறதே வந்து நமக்காக வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாகவும் இருக்கும், நம்மளுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ நைட்டு வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா 7:30க்குள்ளார வந்து டின்னர் முடிச்சிடணும். அதே மாதிரி ப்ரோட்டீன் மட்டும்தான் நான் எடுக்கணும், கார்போஹைட்ரேட் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து ஃபிஷ்ஷு, சிக்கன், மஷ்ரூம், பன்னீர் இந்த மாதிரி வந்து ப்ரோட்டீன் மட்டுமே வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அதோடு சேர்ந்து ஒரு ஃப்ரூட்ஸு, வாட்டர்மெலன் வந்து டெய்லியுமே எடுத்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இந்த சம்மர் டைமுக்கு வந்து ரொம்பவே நல்லது வாட்டர்மெலன் எடுக்கிறது. இந்த மாதிரி தான் நான் வந்து என்னோடய மீல் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். 7 டேஸ்க்கு அப்புறம் நம்ம எப்படி வந்து வெயிட் லாஸ் வந்து ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன், எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. மார்னிங் வந்து 7 o'clock, 9 o'clock ஆரம்பித்து ஈவினிங் வந்து 7 o'clock இல்லைன்னா 7:30க்குள்ளார மீல் டைம் முடிஞ்சிடும். அதே மாதிரி வந்து வாக்கிங் வந்து டெய்லி 1 hour plan பண்ணியிருக்கேன். ஏன்னா மார்னிங் என்னால் எக்ஸசைஸ் பண்ண முடியாது தம்பி வச்சுட்டு, அதனால் 1 hour வந்து நைட்டு வந்து வாக்கிங் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வாக்கிங் போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மார்னிங் வந்து டீடாக்ஸ் வாட்டர், அதாவது டீடாக்ஸ் வாட்டரில் ஏதோ ஒரு வாட்டர் வந்து எடுக்க போகிறேன் டீக்கு பதிலாக. அதே மாதிரி நைட் டைமில் வந்து வினிகர் இருக்கு இல்லையா, அது வந்து எடுத்துக்கிறேன். வாட்டரில் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வார்ம் வாட்டராக வந்து எடுத்துக்க போகிறேன். இவ்வளோ தான் டயட்டு, ரொம்ப சிம்பிளான டயட்டு தான். 7 டேஸில் வந்து எப்படி வந்து வெயிட் லாஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.